வணக்கம் காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் பார்க்க போவது மாட்டுக்கு புல்லு பிடுங்க வந்திருக்கின்றோம். அந்த புல்லு பிடுங்குற இடத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இப்போது பொதுவாகவே மாட்டுக்கு சாப்பாடு என்று பார்ப்போமானால் வைக்கோலை கொடுப்பார்கள், அல்லது புண்ணாக்கு தவிடு என்று கொடுப்பார்கள். அதே சமயம் புல்லுக்களையும் கொடுப்பார்கள். இப்போது புல்லு எதற்கு கொடுப்பதற்கு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நன்றாக பால் எடுப்பதற்கு, ஹெல்த்தியான ஆர்கானிக்காக இருக்க வேண்டுமாக இருந்தால் புல்லை கொடுப்பது தான் வழக்கம். அதே சமயம் இந்த வைக்கோல் என்பது வந்து பொதுவாக காலங்காலமாக கொடுத்தாலும் அதை விட புல்லு நன்று என்பதுதான் ஒரு இதாக இருக்கின்றது. ஸோ அந்த வகையில் புல்லை கொடுப்பதற்காக இன்று புல்லு பிடுங்க வந்திருக்கின்றோம். எங்கள் மாட்டுக்கும் அதைத்தான் கொடுப்பது வழக்கம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராம பக்கங்களில் வயல்கள் கூடுதலாக இருக்கும். அந்த வயல்களில் இலகுவாக இந்த புல்லுக்களை பிடுங்க முடியும். அதே சமயம் மாட்டுக்களையே விட்டு புல்களை மேய விடலாம். இருப்பினும் சில இடங்களில் மாடுகளால் போக முடியாது. அதனால் தான் அவர்கள் கூடுதலாக பிடுங்கி கொடுப்பது வழக்கம். ஸோ இன்று அந்த புல்லை பிடுங்குவது எப்படி, எங்கு பிடுங்குறது என்பதை பற்றி காட்டப் போகின்றோம். அது மட்டுமில்லை, பாருங்கள், எனது வைஃபின் அவர் இருக்கின்ற கிராமத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் எப்படி பச்சை பசேல் என்று பாருங்கள். எங்கள் தென்னை மரங்கள் இருக்கின்றன, மரங்கள் இருக்கின்றன. அதே சமயம் இது ஒரு அண்டவெளி, ஒரு வயலாக இருக்கின்றது. இது உண்மையில் இதில் வந்து ஒரு ஸ்கூல் கட்டுவதற்காக வாங்கிய ஒரு நிலமாக இருக்கின்றது. அதை மெயின்டைன் பண்ணாத காரணத்தினால் தான் இங்கே வந்து பார்த்தீர்களானால் புல்லுகள் முளைத்திருக்கின்றன. இதுக்கு முன்னமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு புல்லுகள் இருந்தது. பட் இருப்பினும் இங்கே இருக்கும் கிராம மக்கள்கள் வந்து ஆல்ரெடி இதை பிடுங்கி விட்டார்கள். கொஞ்சம் தான் இப்போது இருக்கின்றது. இப்போது ஜனவரி மாதம் மீண்டும் இந்த புல்லு முளைக்கும் என்று நினைக்கின்றேன். அதற்கு முன்னால் சரி வாங்க, நாங்கள் போய் புல்லு பிடுங்குவது எப்படி என்பதை பார்த்து விடுவோம். எனது வைஃப் கூட பிடுங்கி கொண்டு இருக்கின்றார், அதை காட்டுகின்றேன், வாருங்கள். இப்போது பாருங்கள், இந்த புல்லு பிடுங்குவதற்காக இந்த பாய்க்கு, உரபாய்க்கு என்று சொல்வார்கள் நினைக்கின்றேன். இது இருக்கின்றது, ஒரு கண்டெய்னர் இருக்கின்றது. இதை என்னை தூக்கி கொண்டு வர சொல்லியிருக்கின்றார்கள். அதை தான் கொண்டு போய் கொடுக்க போகின்றேன். ஸோ அப்போது புடுங்கிய புல்லை இதில் போட போகின்றார்கள். அது மட்டுமில்லை, அந்த புல்லை பிடுங்குவது எப்படி என்பதையும் காட்டுகின்றேன், வாருங்கள். என்ன செய்யறீங்க?
இல்ல இருக்கும்.
ஏன் புல்ல இருக்கிறீங்க?
மாட்டுக்கு போட.
ஏன் மாட்டுக்கு?
மாட்டுக்கு சாப்பாடு இதுதான்.
ஆ, என் புல்லு புல்லு வாங்கி போற இல்லையா?
மாடு மாடு புல்லு தான் சாப்பிடும்.
என் பக்கல் வாங்கி போற இல்லையா?
வைக்கல் இல்ல, தீர்ந்து போச்சு.
ஏன் தீந்தா போய் வாங்க வேண்டியானே?
வைக்கல் போட்டாலும் புல்லு போட்டாதான் நல்லது மாட்டுக்கு.
ஆ சரி.
ம்
பாம்பு இருக்கும்.
சும்மாவே ப
சாப்பிடுவீங்களா?
பேரை சொன்னாலே சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும்.
பக்கம் தான் போட்டு காட்டுறாங்களா நெல்லுமே பூச்சி புழு.
அது டிஸ்கவரியில
அது சைனால பூச்சியெல்லாம் புடிச்சு திங்குது. எங்களை போடு.
சிக்கன் மாதிரி இருக்கும். ஆ
சிக்கன் மாதிரி இருக்கா?
சிக்கன் மாதிரியா சாப்பிட்ருக்காங்களா?
தெரியலையே. சொல்.
சும்மா இல்லை, நல்லா தான் சாப்பிடும்.
ம் ம்
எங்க நாட் எங்க ஊர் கறியெல்லாம் பூச்சி பிடிக்கிறீங்க நீங்க.
களைச்சி போயிடலாம்.
கழிச்சு போயிட்டீங்களா? இந்தாங்க.
சரி, இங்கு பாருங்கள், சில மாடுகள் தங்களது காணிகளில் மேய்ந்து கொண்டு இருக்கின்றன. இதுக்கான காரணம் அந்த மாட்டின் ஓனர்களின் இடம் என்பதனால் அவர்கள் அதை செய்கின்றார்கள். சில பேர்களிடம் அப்படி இருக்காத காரணத்தினால் தான் இதை பிடுங்கி போடுவது வழக்கம். அதுவும் பொதுவாக இடங்கள் இல்லாத காரணத்தினால். இங்கே பாருங்கள், இரண்டு மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. பாருங்கள். சரி, இங்கு பாருங்கள், ஒரு குளம் ஒன்று இருக்கின்றது. இந்த குளத்தில் தான் மாடுகள் வந்து தங்களது தாகத்தை தீர்த்து கொள்ளும். பாருங்கள், இந்த குளம் ஒன்று இங்கே இருக்கின்றது. சரி, நாங்கள் இப்போ புல்லு பிடுங்கிட்டோம். பிடுங்கிட்டு வந்து பாருங்க, அங்கே அந்த மாட்டுக்கு நாங்கள் போடுறோம். இதான் இந்த இவர் தான் ராதை. இவருக்கு இந்த ஆளுக்கு பேர் Radhai. Introducing Radhai to our channel. பாருங்க, ராதை சாப்பிடுது. ஒரு காலத்தில் மாடுகள் போய் புல் தேடி சாப்பிட வேண்டி இருந்துச்சு. இப்போ மாடுகளுக்கு நாங்கள் புல்லை கொண்டு வந்து கொடுக்குறோம். எவ்வளவு உலகம் லேசி உலகமாக மாறி கொண்டு வருது. <laughs> சரி.
வியாபார உலகம்.